அன்பு நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரு கரங்கூப்பி உங்களுக்கு வாழ்த்தல் சொல்லுகிறேன். மார்ட்டின் லூத்தர் வெற்றி பெறுவதை குறித்து, அதனுடைய ரகசியத்தை குறித்து என்ன சொல்லுகிறார் என்றால், 3 மணி நேரம் காத்திருக்கும் பழக்கம் வரும் வரை நான் ஒன்றையும் சாதித்ததில்லை என்று சொல்கிறார். 3 மணி நேரம் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கும் அந்த பழக்கத்தை நான் கை கொள்ளும் வரைக்கும் நான் ஒன்றையும் சாதித்தவில்லை. அருமையான என்னுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய வாழ்விலும் சாதிக்க பிறந்தவர்கள் மறந்து விடாதீர்கள். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு முன்பாக காத்திருக்கிறது, துவண்டு போகாதிருங்கள். அப்படி என்றால் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? விக்டோரியா மகாராணி அவர்கள் சொன்ன ஒரு வாக்கியத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா? இங்கிலாந்திற்கு எதிராக வரும் பெரும் படையை காட்டிலும் ஜான் நாக்ஸ் என்பவருடைய ஜெபத்திற்கு நான் அதிகம் பயப்படுகிறேன். அப்படி என்றால் ஜான் நாக்ஸ் ஜெபத்தினாலே ஸ்காட்லாந்து தேசத்தை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்தினவர். ஆக வெற்றி பெற்றவர்கள் தேவனுடைய நாமத்தினாலே வெற்றி பெற்றவர்கள், தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்க கற்றுக்கொண்டவர்கள். நெகேமியாவினுடைய புத்தகத்திலிருந்து சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அவனுடைய வாழ்க்கையில ஜெபித்து ஜெபித்து எப்படி வெற்றி கண்டான். அந்த முழு புத்தகத்தை வாசிப்பீர்கள் என்றால் 13 இடங்களில் அவன் ஜெபிப்பதாக வசனங்கள் சாட்சி சொல்லுகிறது. பெரிய நீண்ட ஜெபமா அல்ல, சின்ன சின்ன சுருக்க ஜெபங்கள். எதற்காக ஜெபிக்க வேண்டுமோ அதற்காக ஜெபித்திருக்கிறான். சொல்லுகிறேன் பாருங்கள், 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே ஞானமாய் பேசுவதற்காக ஜெபிக்கிறான். அது ராஜாவுக்கு ஏற்புடையதாய் இருக்கிறது. நீ ஊருக்கு செல்ல வேண்டும், உன் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறாயே, எத்தனை நாட்கள் ஆகும் என்று அவன் கேட்கிறான். அப்படி கேட்கும்போது ஜெபித்து ராஜாவினிடத்திலே பேசின நெகேமியாவின் பதில் அவனை அனுப்பி வைப்பதற்கு ராஜாவுக்கு சம்மதத்தை கொண்டு வந்தது. அதோடு மட்டுமல்ல, 2வது அதிகாரம் 11வது வசனத்திற்கு வரும் பொழுது, இப்பொழுது எருசலேமுக்கு வந்து சேர்ந்து விட்டான். எருசலேமுக்கு வந்து சேர்ந்த நெகேமியா தான் செய்திருக்கிற திட்டங்கள் தனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின தரிசனத்தின் நிறைவுக்கு ஏற்றதுதானா என்பதை சீர்தூக்கி பார்க்கத்தக்கதாக தேவனுடைய சமூகத்தில 3 நாட்கள் அவன் அமர்ந்திருந்ததாக பார்க்கிறான். ஓய்வெடுத்திருக்கலாம். ஏனென்றால் 1500 மைல் பயணம் செய்து வந்திருக்கிறான். அதே நேரத்தில் தான் ஏற்கனவே செய்திருந்த வெற்றிக்கான சாதிப்பதற்கான எருசலேமை குறித்த ப்ளூ பிரிண்டை ஆண்டவருடைய சமூகத்திலே விரித்து வைத்து அவன் நிச்சயம் ஜெபித்திருப்பான். 4வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் அந்த 2 வசனங்களிலே என்ன வாசிக்கிறோம் என்றால், இப்பொழுது இவனுடைய பணிகளுக்கு எதிராக எதிராளிகள் எழுந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களை கையாள வேண்டும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளுக்கு முயற்சிகளுக்கு பயந்து விடாதபடி காரியத்தில் ஜெயம் அவன் கற்றுக்கொள்ள வேண்டும், ஜெயத்தை அனுபவிக்க வேண்டும். அதற்கு சோர்வுக்கு உரிய சூழலில் பலன் வேண்டி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து எதிராளிகளை கையாளுவதற்கு ஆண்டவர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறான். 4வது அதிகாரம் 9வது வசனத்திலே எதிர்ப்புகள் வலுத்த போது ஆண்டவரின் கிருபையும் ஜாமக்காரர்கள் மேல் கிருபையும் தங்கி இருக்கும்படி கட்டட பணியிலே மதில் சுவரை கட்டுகின்ற அந்த திருப்பணியிலே தன்னோடு ஈடுபட்டு இருப்பவர்கள் துவண்டு போகாமல் சோர்ந்து போகாமல் வெற்றி காண்பதற்கு அவன் ஆண்டுடைய சமூகத்திலே ஜெபிப்பதை பார்க்கிறோம். இப்படி தொடர்ந்து அந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஜெபித்து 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 ஜெயம் கண்டவன் இந்த நெகேமியா. எப்படி மார்ட்டின் லூத்தர் ஜெபித்து ஜெபித்து ஜெயம் பெற்றாரோ, ஜான் நாக்ஸ் எப்படி முழங்காலிலே நின்று ஆண்டுடைய சமூகத்திலே போராடி ஜெபித்து ஸ்காட்லாந்து தேசத்திற்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாறினாரோ, அப்படியே நீங்களும் நானும் ஜெயம் காண்பதற்கு ஆண்டுடைய சமூகத்தில காத்திருப்போம், ஜெபிப்போம். உங்களுடைய சாதனை பயணம் ஆசீர்வாதமாகவே முடிவடையும். God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.